இரண்டு பேர் மட்டுமே வசிக்க எண்ணூறு கோடி ரூபாய்க்கு பிரம்மாண்ட மாளிகை, ஐம்பதாயிரம் சதுர அடி பரப்பு, வைர அறைகள் உள்ளிட்ட மண்ணின் சொர்க்கம். mukesh ambani Nita அம்பானியின் மகள் isha ambani. இவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆனந்த் பிரமல் என்ற தொழிலதிபரை திருமணம் செய்தார். இவர்களது திருமணம் அம்பானியின் ஆடம்பர மாளிகையான ஆன்டிலியாவில் நடைபெற்றது. mukesh ambani தனது மகளுக்கு விலை உயர்ந்த பல பரிசு பொருட்களை வழங்கினார். ஆனால் சம்பந்திக்கு தாங்கள் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க மணமகன் ஆனந்த் பிரமலுக்கு அவரது பெற்றோர் அளித்த ஒரு விலை உயர்ந்த பரிசுதான் கிளிட்டா மாளிகை. அரபிக்கடலை பார்த்தவாறு கம்பீரமாக நிற்கும் இந்த குளிட்டா மாளிகை சுமார் ஐம்பதாயிரம் சதுர அடி கொண்டது. பணக்காரர்களுக்கெல்லாம் பணக்காரர்கள் வசிக்கும் மும்பையின் ஒர்லி பகுதியில்தான் இந்த மாளிகை அமைந்துள்ளது. இந்த ஐந்து அடுக்கு மாளிகையின் முகப்பு பக்கத்தில் லண்டனின் எக்கர்ஸ்லி ஓ செலாகன் நிறுவனம் அ டைமண்ட் ஆஃப் மோட்டிஃபை வடிவமைத்துள்ளது. வீட்டிற்குள் பல சொகுசு ஆடம்பர அம்சங்கள் உள்ளன. வைர அறைகள், பரந்து விரிந்த புல்வெளிகள், கோவில், பிரம்மாண்ட டைனிங் ஹால், அவுட்டோர் பூல், பாதாள பார்க்கிங் உள்ளிட்ட பல சிறப்பம்சங்கள் உள்ளன. இந்த பிரம்மாண்ட மாளிகையை ஹிந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனத்திடமிருந்து இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பிரமல் குடும்பத்தினர் ஐநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளனர். இதன் தற்போதைய மதிப்பு எண்ணூற்று பதினெட்டு கோடி ரூபாய். தற்போது இந்த வீட்டில் isha ambani, அவரது கணவர் ஆனந்த் பிரமல் ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிருஷ்ணா, ஆதித்யா என்ற இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.